எல்லோருக்கும் வணக்கம். ஆதி சங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Do not be proud of your wealth, your people around you and your youth. உன்னுடைய செல்வத்தை பற்றி நீ செருக்கடையாதே, பெருமைப்படாதே. எனக்கு இவ்வளவு பணம் இருக்கிறது என்று நீ அகந்தையுடன் தெரிய வேண்டாம். அதேபோல் எனக்கு இவ்வளவு பேர் தெரியும், இவ்வளவு மக்கள் எனக்கு இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தையும் உன்னுடைய எண்ணத்தையும் விட்டுவிடு. அதுவும் உனக்கு தேவையில்லை. உன்னை கூடியிருக்கும் மக்கள், உன்னை சுற்றி இருக்கும் மக்கள், சுற்றங்கள், சொந்தங்கள், நண்பர்கள் அனைத்தும் எதுவும் பெருமைப்படக்கூடிய விஷயம் அல்ல. அடுத்தது உன்னுடைய இளமை, உன்னுடைய தோற்றம், உன்னுடைய அழகிய தோற்றம், உன்னுடைய வந்து வசீகரமான முகம், வசீகரமான உடல் முதலியவையும் சீக்கிரத்தில் அழிந்து போகும். ஆ சீக்கிரத்தில் முதுமை அடைந்துவிடும். இந்த செல்வம், சுற்றியுள்ள நண்பர்கள், மக்கள், உனது இளமை அனைத்தும் ஒரு குறுகிய காலத்தில் உன்னை விட்டு போய்விடும், ஒரு நொடியில் மறைந்துவிடும். இவை நிரந்தரமானவை அல்ல. செல்வம், சொந்த பந்தம், இளமை, அழகு முதலியன நிரந்தரமானவை அல்ல. எது நிரந்தரமானது? இறைவன் ஒருவனே. உண்மை, இறைவன் ஒருவனே நிரந்தரமானவன். அவனை தேடு. நிரந்தரமற்ற பொருள்களை மீது உன்னுடைய ஆசையை வைக்காதே, அவர்கள் மீது உன் நாட்டத்தை செலுத்தாதே, இறைவன் மீது நாட்டத்தை செலுத்து என்கிறார் ஆதிசங்கரர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.